Chennai உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி வெகு விரைவில் தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தல் தேதி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என கோலிவுட் திரையுலகம் காத்திருந்த நிலையில் தற்போது தேர்தல் தேதி அக்டோபர் 18 என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய திரைப்பட சங்கத்திற்கு தேர்தல் தேதி அறிவிக்கவும் தேர்தல் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெற ஓய்வு பெற்ற நீதிபதி பத்மநாபன் அவர்களை சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த சில நாட்களுக்கு தேர்தல் நடத்தும் அலுவலராக நியமித்து உத்தரவிட்டது. இதன்படி தேர்தல் தேதியை முடிவு செய்வது குறித்து sarathkumar மற்றும் vishal உடன் ஆலோசனை நடத்திய தேர்தல் அதிகாரி பத்மநாபன் நடிகர் சங்க தேர்தல் அக்டோபர் 18ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். மேலும் சென்னை மயிலாப்பூரில் உள்ள ஜெயின்ட் ஏபாஸ் பள்ளியில் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் நடிகர் சங்க தேர்தல் 3139 பேருக்கு வாக்களிக்கும் உரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் தேர்தலில் நிற்கும் வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் sarathkumar மற்றும் vishal ஆகிய இருவரும் தீவிரமாக உள்ளனர். தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதமே இருப்பதால் இன்னும் சில நாட்களில் பிரச்சாரம் சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.